அனைவருக்கும் வணக்கம். கர்நாடகா மாநிலம் கதக் மாவட்டம் நாராயணபுரா கிராமத்தை சேர்ந்தவர் தான் சதீஷ், வயது 28. இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த மதுஸ்ரீ என்ற பெண்ணுக்கும் 26 வயது பெண்ணுக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கமானது நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. இருவரும் கடந்த 6 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். அடிக்கடி இருவரும் வெளியே காதல் ஜோடிகளாக சுற்றியும் வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் சதீஷ் மதுஸ்ரீயின் காதல் விவகாரம் மதுஸ்ரீயின் குடும்பத்துக்கு தெரிய வந்துள்ளது. அவர்கள் இந்த காதலுக்கு கடுமையான எதிர்ப்பும் தெரிவித்தனர். மேலும் மதுஸ்ரீயை வீட்டிலிருந்து கதக் டவுனில் உள்ள உறவினர் வீட்டுக்கு அனுப்பியும் வைத்தனர். இதற்கிடையேதான் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி உறவினர் வீட்டிலிருந்து வெளியே சென்ற மதுஸ்ரீ மீண்டும் வீடு திரும்பவில்லை. அவர் மாயமானார். இதையடுத்து அவரை உறவினர்கள், குடும்பத்தினர் பல இடங்களிலும் தேடி பார்த்துள்ளனர். ஆனால் எங்கு தேடியும் அவர் கிடைக்கவில்லை. இதையடுத்து சுமார் ஒரு மாதத்திற்கு பின் குடும்பத்தினர் பெட்டகேரி போலீசில் புகாரும் செய்தனர். கடந்த ஜனவரி 12ஆம் தேதி போலீசில் புகாரும் அளிக்கப்பட்டது. போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினார்கள். சந்தேகத்தின் பேரில் போலீசார் அவருடைய காதலான சதீஷை அழைத்து விசாரித்தனர். விசாரணையின் போது சதீஷ் சம்பவத்தன்று மதுஸ்ரீயை சந்தித்ததை ஒப்பும் கொண்டார். மேலும் மதுஸ்ரீயை அன்றைய தினம் கதக் புறநகரில் டிராப் செய்துவிட்டு சென்றுவிட்டேன் எனவும், அதன் பிறகு என்ன நடந்தது என்றும், மதுஸ்ரீ எங்கு சென்றார் என்றும் எனக்கு தெரியவில்லை எனவும் கூறியுள்ளார். போலீசார் துருவி துருவி கேட்டாலும் சதீஷ் இந்த தகவலை மட்டுமே கூறி வந்திருக்கிறார். ஆனாலும் போலீசாருக்கு சதீஷ் மீதான சந்தேகம் இருந்து கொண்டேதான் இருந்தது. இதனால் போலீசார் சதீஷின் நடவடிக்கைகளை ரகசியமாக கண்காணித்து வந்தனர். இந்த வேளையில்தான் போலீசாருக்கு மதுஸ்ரீயின் செல்போன் லொகேஷன் குறித்த முக்கிய தகவல் ஒன்று கிடைத்தது. இதையடுத்து போலீசார் சதீஷை அழைத்து விசாரித்தனர். அப்போது அவர் மதுஸ்ரீயை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். மேலும் ஓடை அருகே புதைக்கப்பட்ட இடத்தை போலீசாரிடம் அவர் காண்பித்தார். இந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது எலும்புக்கூடுகள் கிடைந்தது. மண்டை ஓடு கிடைக்கவில்லை. இது பற்றி போலீசார் விசாரணை தொடங்கி உள்ளனர். மேலும் போலீசார் சதீஷை கைது செய்து விசாரித்தனர். அப்போது அவர் சொன்ன தகவல் அதிர்ச்சியடைய வைத்தது. அதாவது, சம்பவத்தன்று சதீஷ் மதுஸ்ரீயை அவரது உறவினர் வீட்டிலிருந்து நாராயணபுரா அருகே உள்ள பண்ணை வீட்டிற்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்கு மதுஸ்ரீ தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி சதீஷிடம் கூறியும் உள்ளார். சதீஷோ திருமணத்தை இன்னும் சில காலம் கழித்து செய்து கொள்ளலாம் எனவும் கூறியிருக்கிறார். ஆனால் மதுஸ்ரீயோ கேட்கவில்லை. இது தொடர்பாக இருவருக்கும் இடையே பிரச்சனையும் வந்துள்ளது. இந்த பிரச்சனை முற்றவே ஆத்திரமடைந்த சதீஷ் மதுஸ்ரீயை அவரது துப்பட்டாவை வைத்தே கழுத்தை இறுக்கி கொலையும் செய்திருக்கிறார். அதன் பிறகு கொலையை மறைக்க அவரது உடலை அருகில் உள்ள ஓடையின் அருகே புதைத்து நாடகமானேன் என்றும் சதீஷ் போலீசில் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். கைதான சதீஷிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்லையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வேண்டிய பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.